ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதலாவது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா முட்டத்துக்கு. ஓகேயா? முட்டத்தில் JPR மீன்பிடி துறைமுகம் முட்டத்தை நம்ம பார்க்க போகலாம். அதில் என்னென்ன இருக்குது, ஹார்பரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகலாம். சரியா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் ஹார்பர் பார்த்துருக்கீங்க? ஓகே, பார்க்காதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஊரில் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட சில் கிளைமேட்டோட நான் உங்ககிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இந்த ஹார்பரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய போட்டு நிற்கிது பாருங்கள். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வியூ ஃபுல்லாகவே போட்டாக இருந்துச்சு. அது ஒன் வீக் வந்து இந்த போட்டில் இருந்து சீல போய் ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சிட்டு ஒன் வீக் அங்கே இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் அங்கே கரைக்கு வருவாங்களாம் மீனவர்கள். அதாவது போட்டில் ஒன் வீக் இருந்து, ஆமாம், மீனெல்லாம் பிடிச்சிட்டு நிறைய ஃபிஷ்ஷஸ், பெரிய மீன் எல்லாம் பிடிச்சிட்டு கரைக்கு வந்து ஒன் வீக் தாண்டினதுக்கப்புறம் வருவாங்க. அதுலேயே ஃபுட்டெல்லாம் சமைச்சு அவங்களே சாப்பிடுவாங்க. இந்த போட்டு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹார்பர் நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரியலாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளெல்லாம் ஒரு போட்டுக்குள்ளே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது இல்லையா? ரியலாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம உட்காந்து போகலாம், உள்ள ஃபுட்டெல்லாம் சமைச்சு சாப்பிடலாம், எல்லா வசதிகளுமே அங்கே இருக்குது. பார்த்திங்களா, இந்த நெட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி நீட்டாக அவங்க கெட்டி வச்சுருக்காங்க. பார்த்திங்களா, இதில் சூப்பராக இருக்குது இல்லையா? உட்கார்றதுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. இந்த ஹார்பர் ஃபுல்லாக எடுக்கணுன்னா நிறைய நேரம் ஆகும், நிறைய லென்த்தியாக வீடியோஸும் வரும். பட் நாங்கள் வந்து ஃபுல்லாக எடுக்கலை, ஒரு ஹாஃப் ஆஃப் the harbour தான் எடுத்திருப்போம். அதுவே ரொம்ப லென்த்தியாக வந்தது. ஃபுல் வியூவும் உங்களுக்காக நாங்கள் எடுத்துருக்குறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னோடய வீடியோஸை பிடிச்சி என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக இதே மாதிரி நிறைய வீடியோஸ், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள வீடியோஸ், ஓகே, உங்களுக்காக போடுறேன். என்னென்ன வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட் பார்த்தீங்களா? போட்டுக்குள்ளே எவ்வளோ ஸ்பேசஸ் இருக்குது, ஸ்பேஸோடு இருக்குது பார்த்தீங்களா? பக்கத்தில் பக்கத்தில் நிறைய போட்டு சேர்ந்து சேர்ந்து நிற்கிது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோஸும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லென்த்தியான வீடியோவாக தான் இருக்குது. பட் ஹார்பர்னால் இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி இருக்குது. என்ன ரியலாகவே அவ்வளவு அழகாக இருக்குது. ஃபுல் வீடியோஸும் பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஒரு ஹார்பர்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கும் பிடிக்கும் இந்த வீடியோன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஃபிஷர்மேன் வந்து இந்த போட்டை என்ன அழகாக க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். ஸ்க்ரப்பர் வச்சு அழகாக அந்த போட்டை தண்ணிக்குள்ளே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? அழகாக அந்த போட்டில் உள்ள வெளியில் இருக்கிற டர்ட் எல்லாத்தையும் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணுறாங்க. அந்த க்ளீனிங் ப்ராசஸ் அங்கே நடந்துகிட்ருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு இல்லையா? பியூட்டியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு மீனவர்கள் இந்த போட்டில் போய் நல்ல அலைகளெல்லாம் வந்தால் கூட, வந்து இப்படிப்பட்ட ரெய்னி சீசனில் கூட எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கெல்லாம் போய் ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சு கொண்டு வர்றாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அப்புறமா ஃபிஷ்ஷெல்லாம் வந்து மார்னிங், ஏர்லி மார்னிங்கே இதில் தான் குவிச்சு போட்டிருப்பாங்க. ஏர்லி மார்னிங்கே எல்லா ஃபிஷ்ஷஸும் சேல் ஆயிரும். தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். எல்லாருமே மீனவர்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க ஷாப்ஸில் சேல் பண்ணுறதுக்காக. அப்புறமேட்டு வீட்டில் உள்ள ஆட்கள் கூட வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் இது நாங்கள் போனது வந்து ஒரு 11:30 அந்த டைமுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அதனால் வந்து வேஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ் எல்லாம் தான் இதில் கிடக்குது. அந்த வேஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து தீவனங்களாக, அப்படின்னா க்ரோ, இன்னும் வந்து வேறு பேர்ட்ஸ், இதுக்கெல்லாம் தீவனத்துக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வேஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ், ஓகேயா? இதில் காக்கா அதுக்கு அதெல்லாம் உட்காந்துருக்கு இல்லையா, இதெல்லாமே வேஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ்.
பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபிஷ்ஷஸ் தான் போட்டிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரியலாகவே ஃபுல் வியூவை நாங்கள் உங்களுக்காக எடுத்தோம். பார்த்தீங்களா, போட்டெல்லாம் இருக்குது. வீடியோவை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபுல் வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.